இப்போ சீமானை வந்து நம்ம நான் ஏற்கனவே சொல்லிட்டோம், அதற்கான அஜெண்டாலாம் இருந்தது, இதெல்லாம் செய்கிறார் அப்படிங்கிறத வச்சு. ஆனா விஜய்க்கு இந்த ஒரு விஷயம் அறிக்கையில இப்படி இருக்கு, ஆனா நீங்க தேர்தல் வரப்போகுது, யாருக்கு வேணா ஓட்டு போடுன்னு நீங்க சொல்றத பாஜகவின் அஜெண்டாவாகத்தான் பார்ப்பாங்க. அது vijay மேல ஒரு கரையா படியும். ஆனா vijay கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். தன் மீது காவி சாயம் இல்ல காவி துளி பட்டால் கூட விஜயின் அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாட்டை தெளிவாகவே எங்களது சின்னவர் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. அதனால விஜயோட வருகையை வந்து இதுல வந்து அச்ச உணர்வோடு பார்ப்பது அதிமுக. ஏன்னா ஏற்கனவே அது நாலா பிளவுபட்டு இருக்கு. அப்ப அது வந்து மூணு பேர் வந்து பாஜக ஆதரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறதுனால இன்னும் vijay வருகையும் வந்து அந்த கட்சியை வந்து காலி பண்ணும். ஏன்னா அதிமுக ஏற்கனவே பா
ஆனால் பெரும்பாலும் இது திமுகவை தான் பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. பாராளுமன்ற தேர்தலில் யார் யாருக்கு எதிராக நிற்கணும் இல்லை யாருக்கு ஆதரவாக நிற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும் இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை வந்து vijay தெளிவுபடுத்தாமல் இருக்கிறதே அவர் பாஜகவின் பின்னணியில் இருக்கிறாருன்ற ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கலாம்ல.
இல்ல அப்படி பார்க்க முடியாது. ஆனா அது சொல்லாம இருக்கிறது தவறு. ஏன்னா வர இருக்கிறது அப்ப நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, நீங்க என்ன வேணாலும் போட்டுங்க அப்படின்னா நீங்க இன்னைக்கு கட்சியை டிக்ளேர் பண்ணிருக்க கூடாது. ஒரு தொகுதியில் எடுத்துட்டாங்கன்னா பதினஞ்சாயிரம் இளைஞர்கள் இருக்காங்க. திமுகவின் அடிப்படை கட்டமைப்பு ஒரு தொகுதிக்குள்ளேயே ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே நீங்க பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் பேர் இளைஞரணி தம்பிமார்கள் மட்டுமே. அந்த கட்டமைப்பை வந்து நீங்க வந்து விஜயின் ரசிகர்கள் வேற, இது வேற. இப்ப அந்த திமுகவில் இருக்கிற இளைஞரணியில் இருக்கிற பலரும் விஜயின் ரசிகர்களாக இருக்கிறாங்க. ஆனா வாக்கு விஜய்க்கு போடுவார்களா அப்படின்னா ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பாளர்களாக வரைக்கும் இருக்கிறாங்க. அதனால அவர்கள் ஒருபோதும் இல்ல இல்ல அவர்கள் ஒருபோதும், ஏன்னா அந்த பாரம்பரியம் இருக்கு, அந்த வரலாறு இருக்கு.
அவர்கள் கட்சி மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறீங்க.
ஸோ அதன் வழியில் வந்த இளைஞர் சமுதாயத்தை நீங்க மாற்ற முடியாது. அப்படி வந்த ஒரு இயக்கம். ஸோ அதனால அதை நீங்க
இல்லை அப்படி மாற்றி யோசிக்க மாட்டாங்களா? உங்களை உங்கள் பிள்ளைங்க மாற்றி யோசிக்க மாட்டாங்களா?
நான் இத்தனை நாள் கட்சிக்கு கொடி வெட்டி எல்லாம் பண்ணியிருக்கேன், இப்போ எனக்கு சீட்டு கொடுக்காம வேற ஒருத்தனுக்கு சீட்டு கொடுக்குறேன் ஏன் அப்படின்னு கேட்டா, இருந்தா இரு, இல்லாட்டி வெளில போ. சீமானுடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்த்துருக்கோம். இதை வந்து விஜயபாஸ்கரோடு பேசிக்கொண்டு அதன் மூலமாக ஸ்வீட் பாக்ஸ்களை வாங்கிட்டு டம்மி கேண்டிடேட்டா போறது. அப்ப பல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம் சீமானுடைய செயல்பாடுகள். இந்த மாதிரி வேட்பாளரை செட்டிங் பண்ணி இப்போ எதிர்கட்சிகளிடமிருந்து ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறதா வேலை. அப்ப யார் வெற்றி பெற்றாலும் முடிவு ஒற்றை, மோடி என்கிற பாசிசம் வீழ்த்தப்பட வேண்டும். அப்ப அந்த புள்ளியில எல்லாம் ஒண்ணா சேர்ந்துருவாங்க. அதுதான் இந்தியா கூட்டணி. நீங்க அப்படித்தான் நான் பார்க்கணும். தேர்தல் களத்துல யாரை நாமல் வீழ்த்த வேண்டும் என்பதுல தெளிவா இருக்கணும். இலக்கு என்பது தெளிவா இருக்கணும். சீமானுக்கு இலக்கே கிடையாது. சொல்றாரு பாஜகவை வீழ்த்துவதற்கு எனக்கு வலிமை பத்தாது, அப்பனா நீ நிக்காம போயிடுங்களேன்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு vicky அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க vicky?
வணக்கம் நண்பா, நலமா இருக்கேன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஒரு சந்திப்பு.
இடைவேளைக்கு
Vijay அவர்களுடைய அரசியல் வருகை, அதற்கு முன்னதாகவே கட்சியினுடைய பெயரை அறிவிச்சிருக்கிறாரு. கட்சியினுடைய பெயர் அறிவித்த உடனே வந்து பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. குறிப்பாக அவருக்கு அவருக்கு பின்னாடி பாஜக இருக்குது, பாஜகவினுடைய பின்னணியில தான் அவர் அரசியலுக்கு வர்றாரு. ஏற்கனவே ரஜினியை வந்து அரசியலுக்கு உள்ளே இங்கே இழுத்துட்டு வரலான்னு பார்த்தாங்க, அது முடியாத பட்சத்தில் நீங்கள் விஜயை வந்து கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லி அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் கோவை சத்தியன் சொல்கிறாரு. ஆனால் இந்த விமர்சனங்களை எல்லாம் நீங்கள் வைக்க மாட்டீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு, அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், ஜனநாயக அடிப்படையில் அது வந்து அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை முதற்கட்ட பார்வையாக அவருடைய அரசியல் வருகை எப்படி பார்க்குறீங்க?
நடிகர் Vijay அவர்கள் அரசியலுக்கு வருகிறது அப்படிங்கிறத வந்து அண்ணன் சின்னவர் அவர்கள் சொன்னது போலதான் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் தெளிவாக சொல்லிட்டாரு, அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், தமிழக அரசியல் களத்துல Vijay வருகிறது அப்படிங்கிறத வந்து வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஏன்னா இப்போ நம்ம Vijay அவர்களை என்னுடைய தனிப்பட்ட கருத்துல பார்க்கணும்னா, தன்னுடைய உச்ச இடத்துல இருக்கும்போதே இந்த தேர்தல் அரசியலுக்குள்ள வராரு அப்படிங்கிறது நிச்சயமா நானும் வாழ்த்து தான் சொல்லுவேன். ஏன்னா பல நடிகர்கள், ஆமா தைரியம் என்ன நிச்சயமா பீக்கில் அதான் உச்ச இடத்துல இருக்கும்போது நீங்க வந்து அதெல்லாம் நிப்பாட்டிட்டு நான் சினிமாவே வேணாம், நான் அரசியல் பணி மக்கள் பணி செய்ய போறேன் அப்படின்னு சொன்ன அந்த முடிவுக்கு வாழ்த்துக்கிறோம்.
அதுக்கு ஒரு தைரியம் வேணும் அப்படிங்களா எடுத்துக்கலாமா? ஏன்னா ஒரு பீக் பீக்கில் இருக்காரு இப்போ சினிமாவில்,
அதை தொடரணும், தொடர்ந்து அதெல்லாம் வெற்றி பெறுகிறாரா, மக்கள் ஏற்றுக்கிறதா ஏற்கிறாங்களா ஏற்கலையாங்கிறது மக்கள் முடிவு செய்வாங்க. ஆனா அந்த முடிவு எடுத்ததற்கு நம்ம வந்து வரவேற்கிறோம். ஆனா அவருக்கு பின்னாடி பாஜக இருக்கா இல்லையா அப்படிங்கிற பார்வை, என்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பாஜக எல்லாம் இல்லை. அதிமுகவுக்கு ஒரு பயம் இருக்கு.
அதனுடைய வெளிப்பாடு தான் கோவை சத்தியனுடைய பேட்டிங்கிறீங்க.
அது அதனோட வெளிப்பாடு தான் அதிமுக செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அவர்கள் வந்து தெரிவிச்சது காரணமே. ஏன்னா பாஜகவோட பின்புலத்தோடு வந்த ரஜினிக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி கடைசியில ஆரம்பிக்கிறேன்னு வா வாக்குறுதி விட்டு அதுக்கு பொறுப்பாளர் அறிவிச்சு அதுக்கப்புறம் என்னால் முடியாதுன்னு பின்வாங்கின காலகட்டம் பார்த்துட்டோம். ஏன்னா அன்னைக்கு முழுக்க முழுக்க அவர் மேல வந்து காவி சாயம் அப்படிங்கிறது இருந்தது, அவர் அதற்கு ஆதரவான நிலைப்பாட்டு உடையவர் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா வெளிப்படையா வந்து சொல்லியிருந்தாரு. அதனால ம மதவாத அரசியல்ல நிச்சயமா அவர் இருக்க மாட்டார். அது மட்டும் இல்ல, அவரை தன்னை தானே ஜோசப் Vijay அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட ஒரு நபர். அவர் எந்த இடத்திலும் வந்து அதற்கு வந்து
இல்லை, இப்போ விஜய்னு மாற்றிக்கிட்டாரு.
இல்லை விஜய்னு போடலாம். நான் என்ன சொல்றேன், ஜோசப் விஜயா இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும், ஒரு தமிழனாக அவர் அந்த அரசியல் கட்சியை தொடங்கலாம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாட்டை தெளிவாகவே எங்களது சின்னவர் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. அதனால விஜயோட வருகையை வந்து இதுல வந்து அச்ச உணர்வோடு பார்ப்பது அதிமுக. ஏன்னா ஏற்கனவே அது நாளா பிளவுபட்டிருக்கு. ஆஹ் வடிவேல் அது கவுண்டமணி காமெடி மாதிரி தான் கரகாட்டக்காரன் படத்துல இந்த சொப்பன சுந்தரி இந்த காரை வச்சு இந்த சொப்பன சுந்தரியை இப்போ யார் வச்சிருக்காங்கிற மாதிரி இந்த அதிமுக ஜெயலலிதாங்கிற அம்மா வச்சிருந்த இந்த அதிமுகவை யாரா வச்சிருக்காங்கிற நிலைமையில தான் இருக்கு.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அபிஷியலா பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்காரு.
என்னதான் நீங்க என்ன என்னதான் எடப்பாடி பழனிசாமி அபிஷியலா வந்தாலும்
ஏங்க, இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளர்களும் அங்க வந்துட்டாங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், மாவட்ட செயலாளர் வந்துட்டாங்க, அதிகாரம் இருக்கு, கட்சி கொடி உங்களது தான் எல்லாமும். சசிகலா என்கிற தனி மனுஷி அந்த அதிமுக கொடியை பயன்படுத்துறாரா இல்லையா? தடுக்க முடியுதா? அதிமுக இல்ல அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கிட்டேன்னு பேசுறீங்களா, தடுக்க முடியல.
அது தொடர்பான வழக்குகளும் போயிட்டு இருக்கு.
இல்ல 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 ஓபிஎஸும் பயன்படுத்துறாரு.
ஓபிஎஸ் அவரும் பயன்படுத்துறாரு, அதுக்கும் இப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க இப்ப.
அப்ப அப்ப அதுதான் சொல்றேன், அதை அதை வந்து சொல்ல முடியல. நீங்க அதிமுகல இருந்து பிளவுபட்டு போனது தானே இன்னைக்கு அமமுக, டிடிவி தினகரன். அப்ப அந்த கட்சி இன்னைக்கு நான்கா தான் இருக்கு. அப்ப அது வந்து மூணு பேர் வந்து பாஜக ஆதரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறதுனால இன்னும் vijay வருகையும் வந்து அந்த கட்சியை வந்து காலி பண்ணும். ஏன்னா அதிமுக ஏற்கனவே பா
ஆனா பெரும்பாலும் இது திமுகவை தான் பாதிக்கும் அப்படிங்கிறாங்களே. ஏன்னா இங்க அவர் சொல்லக்கூடிய இரண்டு விஷயம் அறிக்கையில முக்கியமா கோட் பண்ணி காட்டுறாரு.
அதுக்கான வாய்ப்பு.
ஒண்ணு, ஊழல், நிர்வாக சீர்கேடு, இந்த விஷயம்லாம் வந்து இன்னைக்கு மலிஞ்சு போயிருக்கு, அதெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் சாதி ச மத அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப பிளவுவாத அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப சீர்தூக்கி போயிருக்கு, அதையும் சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இப்போ கோட் பண்ணி சொல்றாருங்கிறப்ப இது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் வைக்கக்கூடிய மெசேஜுங்கிறாங்க.
இப்ப நீங்க இல்ல இல்ல அப்படி அப்படின்னா நீங்க வந்து ஊழல் அப்படின்னு இந்த ஆட்சி மேல இது வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டோட இது வரைக்கும் வைக்கல. ஊழல் இந்த ஆட்சியில ஊழல் நடந்திருக்குன்னு எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது.
இல்லை, அமைச்சர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க, அவர்கள் குற்றவாளிகள்னு சொல்லி நிரூபிக்கப்படுறாங்கல்ல.
இல்ல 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 அம இல்ல இல்ல அமைச்சர்கள் மீது பழைய வழக்கு இல்ல. இல்லப்பா நீங்க அண்ணன் இப்ப அண்ணன் பொன்முடி அவர்கள் மீது உள்ள வழக்க சொல்லுவீங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் மீது உள்ள வழக்க சொல்லுவீங்க. இதெல்லாம் கடந்த காலங்கள்ல நடந்தது. செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவில் இருக்கும்போது அமைச்சராக இருந்தபோது நடந்த அந்த வழக்கு அது. அந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு அவர் திமுக இருக்கும்போது. பொன்முடி அவர்களுக்கான சொத்து குவிப்பு வழக்குல இன்னைக்கு முன்ஜாமீன் வழங்கி வழங்கி இருக்கிறது. அப்ப அதுவும் வந்து நிரூபிப்பாங்க. அது வழக்கு தான் நடந்துட்டு இருக்கு. நீங்க ஊழல் செய்தார்கள், இந்த திட்டத்தை அமல்படுத்தி இதன் மூலமாக ஊழல் நடந்தது என்று நீங்க சொல்லவே முடியாது. அவர் சொல்றது பாஜக தான் ஊழல் நடந்தது, பாஜகவின் பட்டியலை தான் நம்ம வந்து பார்த்தோமே ஊழல் பட்டியலில். ஏன் நாற்பது பர்சன்டேஜ் இப்போ கர்நாடகாவில் ஊழல் நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் கேட்டு அந்த ஆட்சியை போனதை பார்த்தோம் கண்கூடா. அப்ப அவர் சொல்கிற நிலைப்பாடுங்கிறது ஊழல் மத சாதி அரசியலுக்கு எதிரான நிலைப்பாட்டோடு நாம இருக்கணுங்கிறது தான் அது வெளிப்படுத்துது. அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொருந்தாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்க மதச்சார்பின்மையை பேசுகிறோம், இங்க வந்து சமூக நீதியை பேசுகிற இயக்கம். இந்த கட்சியின் அடிப்படையிலே பொறுப்பாளர்கள் நியமனத்திலே சமூக நீதி இருக்கிறது. நீங்க வந்து ஒரு ஒன்றிய பொறுப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு ஆதித்தமிழர் கண்டிப்பாக இருப்பார், அதுல ஒரு மைனாரிட்டி கண்டிப்பாக இருப்பார், அதுல ஒரு மெஜாரிட்டி சமூகம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப பெண்கள் ஒரு ஆள் இருக்கணும், ஒரு ஒன்றிய துணை செயலாளர் ஒரு பெண்ணாகத்தான் இருக்கணும். இது கட்டமைப்பு.
சட்டமன்றத்தில் எத்தனை பேருக்கு வந்து சம வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க, பெண்களுக்கு எவ்வளோ வாய்ப்பு கொடுத்துருக்கீங்கன்னு கேட்பாங்கல்ல.
இப்ப அது நான் சொல்றேன், பெண்களுக்கு சம வாய்ப்புங்கிறத தனியே நான் என்ன சொல்றேன், ஒன்றியாளர் இல்ல இல்ல அவங்க சொல் இப்ப நான்
இல்லை, நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் புதிதாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தொகுதியிலையும் பாதி பாதி வந்து சம வாய்ப்பாக பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அது மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து திமுக ஏற்படுத்திச்சா?
இப்ப இல்ல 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 அந்த மாதிரி நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு தனியான கட்சி, இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு கட்சிகளோடு மறைமுக உறவு வைத்துக் கொண்டு பணத்தை சம்பாதித்துக் கொண்டு நோக்கத்தோடு சீமான் அரசியல் நடத்துகிறார். அவங்க அப்படி இல்ல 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 நான் இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இது வரைக்கும் சீமானுடைய அரசியல் நிலைப்பாட்டுல ஏன் ஒரு வெற்றி கூட இல்லை?
மறைமுக அரசியல்னு இதை பொதுவாக நீங்கள் சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது.
ஒரு ஒரு முறையும் டம்மி வேட்பாளர்களை யாருக்கு ஆதரவாக செட் பண்றாருன்னு நானே பல நேரங்களில் சொல்லியிருக்கேன். அப்ப சீமானுடைய கட்சியை வைத்து நீங்க திமுக ஒப்பிட முடியாது. ஏன்னா இங்க கூட்டணி கட்சிகள் இருக்கு. சீமானோட யாருமே கூட்டணிக்கு போக மாட்டாங்களே. இப்ப கூட்டணி கட்சிகளுக்கு நாங்க தொகுதி பங்கீடு கொடுக்கணும்.
ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் அவர் பணியாற்றினவர், அவர் அரசியல் இருந்துகிட்டே தான் திரைப்படத்தையும் நடித்தார். அப்போ இருந்த அவர் கொள்கை ஈர்ப்பு அப்படிங்கிறது திமுகவினுடைய அந்த கொள்கையில் பெரும்பாலும் அவர் வந்து ஈர்க்கப்பட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே பிரச்சனையாகி தனியாக அதிமுகன்னு கட்சி வந்து ஓப்பன் பண்ணார். அது பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆனிச்சு. ஜெயலலிதா அவர்களும் அவர் கூடயே வந்து பயணித்தாங்க. அது மூலமாக அவங்களும் வெற்றி கண்டாங்க. ஆனால் அதே மாதிரியான vijay போக்கில் வந்து விஜயுடைய நகர்வு இல்லை இல்லை. ஏன்னா அப்போ தானே கட்சிக்குள்ளே வர எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே வெளிப்படையாக கொடுத்தது கிடையாது.
இல்ல இல்ல நான் நான் என்ன சொல்றேன், அதான் சொல்றேன், vijay ஏற்கிறது ஏற்காத மக்கள் முடிவு பண்ண வேண்டியது. அவரின் செயல்பாடுகள் வர ரெண்டு வருஷமா வேலை செய்ய போறேன்னு சொல்லியிருக்காரு, இருபத்தாறு தான் போட்டின்னு சொல்லியிருக்காரு. அது மக்கள் தான் முடிவு பண்ண போறாங்க. நான் சொல்றது சீமானுடைய அரசியல் வந்து அந்த பயம், விஜயின் அரசியலால பயப்படுகிறவர்கள் வந்து அதிமுகவும் சீமானும். அதற்கு சான்றா ஏன் சொல்றேன்னா, ஒண்ணு திரைக்கவர்ச்சி, இளைஞர் சமுதாயம் திரைக்கவர்ச்சியில இருக்கு, அந்த சமுதாயத்துக்கு வாக்குகளை பெற முடியும். இன்னொன்னு ஆஹ் சீமானால வந்து இங்க வந்து பிளவுபட்ட வாக்குகளை பெறுவதனால இப்போ ஒரு ஓட் பர்சன்டேஜில் ஒரு கன்சால்டேட்டட் ஓட்டை மட்டும் நான் பிரிச்சுக்கிறேன், அதன் மூலம் எனக்கு பலன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறாருன்னா, புதுக்கோட்டையில் விஜயபாஸ்கர் நிற்கிறார். விஜயபாஸ்கருக்கு புதுக்கோட்டை தொகுதியில் இருக்கிற ஒரு நபரை வேட்பாளராக கட்சியில் இருக்கிறவனை போடாமல் பக்கத்து தஞ்சாவூர் தொகுதியிலேருந்து ஒருத்தனை மாற்றி போடுறாரு. ஏன்னா அங்கே உள்ள வேலை செய்ய மாட்டான். நான் இத்தனை நாள் கட்சிக்கு கொடி வெட்டி எல்லாம் பண்ணியிருக்கேன், இப்போ எனக்கு சீட்டு கொடுக்காம வேற ஒருத்தனுக்கு சீட்டு கொடுக்குறது ஏன் அப்படின்னு கேட்டால், இருந்தா இரு, இல்லாட்டி வெளில போ. சீமானுடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ என்னன்னா, இதை வந்து விஜயபாஸ்கரோடு பேசிக்கொண்டு அதன் மூலமாக ஸ்வீட் பாக்ஸ்களை வாங்கிட்டு டம்மி கேண்டிடேட்டாக போகிறது. அப்போ பல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம் சீமானுடைய செயல்பாடுகள். இந்த மாதிரி வேட்பாளரை செட்டிங் பண்ணி இப்போ எதிர்கட்சிகளிடமிருந்து ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறது தான் வேலை. அவருடைய சொத்து பட்டியல் மட்டும் ஏறிட்டே இருக்கா இல்லையா? அவர் ஏதாவது படம் நடிச்சுக்கிறாரா, ஏதாவது படம் இயக்குறாரா, எங்க இருந்தனா பிச்சை எடுத்து வாங்குறாங்கிறார். பிச்சை எடுத்தா சமீபத்தில் டொயோட்டால வந்து இனோவா ஹை கிராஸ் தன்னுடைய மனைவிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே ஃபார்ச்சுனர் ஒரு ஒன்று வாங்கியிருக்கிறார். இதுக்கெல்லாம் பணம் எங்க? வீடு இல்லை, வருத்தமாக இருக்குன்னாரு. நீலாங்கரை வீட்டை சொந்தமாக்கிட்டாங்க. கேட்டால் வாடகை வீடுனாங்க. இன்னைக்கு சொந்த வீடாயிட்டு இன்னைக்கு கலாட்டாவில் வந்து பெய்டு ப்ரொமோஷன் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிலைமைக்கு அந்த கட்சி வந்துட்டு, அப்போ இதற்கான பணங்கள் எங்கிருந்து வருகிறது, இதன் பின்புலம் என்ன?
இல்லை, அதே இப்போ தமிழ்நாட்டில் உங்களுடைய அரசு மூலமாக நடவடிக்கை எடுக்கலாம்ல, டிபார்ட்மெண்ட்ஸ் வச்சிருக்கிறீங்க, நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே?
இப்போ இப்போ இது டிபார்ட்மெண்ட்ஸ்னா நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ என்ன ரைடு யாருக்கு நடக்குது?
மேலோட்டமான அரசியலில் வந்து சொல்லிட்டு போயிடலாம்ல.
நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் உட்பட பலருக்கும் தான் நடந்திருக்கு.
நாம் தமிழர் கட்சி தான் நடக்குது.
ஏன் நடந்திருக்கு? பண பரிவர்த்தனை அவங்களுடைய அக்கௌண்ட்லாம் டிரான்சாக்ஷன் பார்த்துட்டு தான் வந்து நடந்திருக்கு. ஏற்கனவே ஒரு நபர் கைது செய்யப்படுகிறார். அந்த நபர் சில விஷயங்களை தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார் வெளிநாடுகளில். அவர் கைது செய்யப்பட்டு அவருடைய தொடர்பில் இருந்தவர்களின் நம்பர்கள்லாம் பெறப்படுது. அவர் இவர் மூலமாக பண பரிவர்த்தனை யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னா இந்த நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளுக்கெல்லாம். இப்ப இது இந்த இந்த சூழலே பாருங்களேன். இப்ப இந்த பண பரிவர்த்தனை தவறா நடந்ததுனால தானே என்னைய உள்ள வந்தது.
இல்லை, பாஜகவினுடைய பி டீம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பிரதானமாக சீமான் மேலே வைக்கிறீங்க.
வைக்கிறேன் வைக்கிறேன்
ஆனால் அதே பாஜகவினுடைய ஆட்சியில தான் இன்னைக்கு என்ஐஏ ரெய்டு வருது. நீங்கள் அது அது நாம் தமிழருடைய நிர்வாகிகள் எல்லா வீட்லையும் உள்ள போடுறாங்க.
ஏன்னா அது ஏன்னு சொல்றேன் பாருங்க, அவங்க போன அத்தனை பேரும் யூடியூபர், போன அத்தனை பேரும் யூடியூபர். இசைசி மதிவாணன் ஒரு யூடியூபராக இருக்கிறார், இளைஞர் பொ பொறுப்பில் இருக்கிறார். சாட்டை துரைமுருகன், அது மாதிரி விஷ்ணு, தென்னகம் விஷ்ணு, மனோஜ், எல்லாருமே ஒரு யூடியூப் யூடியூபர். இவங்கள மூலமா ஏன் உள்ள போறாங்கன்னா மிரட்டுறது தான். டேரக்டா சீமானை கை வச்சிடலாமே, சீமானுக்கு வர பண பரிவர்த்தனை ஒன்றிய அரசு எடுத்து போட்டு பார்த்துட்டு நேரா அங்க ரைடுக்கு வரலாமே. மிரட்டல். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வைக்க போகிறது சில கட்சிகளோடு, அதை எதிர்த்து எந்த விஷயமும் பேசக்கூடாது, அவ்வளவுதான். ஒப்பந்தத்துக்கு வா, ஒப்பந்தத்திற்கு அடிப்படையில் வரணும்.
அந்த மெசேஜை தான் வந்து நாம் தமிழர் கட்சி.
அதை சூச்சகமா வந்து நேரடியா இங்க பண்ணாம அங்க போய் பண்ணு.
இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படலை. இன்னும் சொல்ல போனால் இன்னும் வந்து ரொம்ப சந்தோஷம் தான் எங்களுக்கு, இன்னும் எங்களுக்கு எளிதாக போயிருச்சு அப்படிங்கிறாரு சீமான்.
அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு, நாங்கள் எந்த தீவிரவாத அமைப்புகளோடும் தொடர்புல இல்லை, தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு இல்லை. இவர் கட்சியின் தலைவர்னு யாரை சொல்றாரு?
பிரபாகரன் அவர்கள் தான் சொல்றாரு.
அந்த இயக்கம் இந்த தமிழ்நாட்டுல இந்தியாவில தடை பண்ணப்பட்ட இயக்கம், ஓகேவா? அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் தடை பண்ணப்பட்ட இயக்கங்களோடு தொடர்புல இல்லை. ஆம், நாங்கள் புலிகள் தொடர்புடையவர்கள் தான் பேச வேண்டியது தானே.
அதை எப்படி சொல்ல முடியும்? இது இவங்க இவரே ஒரு தனியா அவர் கட்சிங்க அப்ப அப்படின்ற ஒரு ப இல்லை இல்லை நீங்கள் பிரபாகரனை பிரபாகரனை ஒரு தலைவராக எடுத்துக்கிறதுனாலயே நீங்கள் வந்து எல்டிடியோட தொடர்பு இருக்கணும்னு சொல்லணும்னு அவசியமா?
இத அப்புறம் எப்படி விடுதலை புலிகள் கொடியை பயன்படுத்தாங்க? இல்லை இல்லை, இப்ப நான்
அப்படி பார்த்தா அம்பேத்கரை பல கட்சிகள் எடுத்துக்கிறாங்க. அம்பேத்கரை ஒரு தலைவராக எல்லா எல்லாருமே ஏற்று நீங்க ஏற்றுக்கிறீங்கல்ல?
இப்ப நான் இல்லை நான் ஏத்துக்கிறேன்.
அப்போ அந்த மாதிரி ஒரு தலைவராக அவங்க ஏத்துக்கிறாங்க, தமிழ் தேசியத்துக்கு அவங்க போராடுறாங்க.
இல்லை இல்லை நீங்க இல்லை இல்லை த நீங்க தலைவராக எடுத்துக்கலாம்.
அந்த அந்த முன்னெடுப்பு வச்சு தானே அதை பார்க்க முடியும்.
அவர் பயன்படுத்திய கொடி, அவரின் முகம் அத்தனையுமே அவர் இடத்துல தரும்.
தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சா இல்லையா?
இல்லை, நானே சொல்றேன், எல்லாத்தையுமே அங்க
இல்ல நான் சிம்பிளா கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சா?
தேர்தல் ஆணையம் பயன்படுத்தல.
அப்போ அப்பவே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம், அது அப்பவே வந்து முடக்கிருக்கலாமே கட்சியை.
இல்லை அங்கே இல்லை இல்லை இன்னை வரைக்கும் அங்கீகரிக்க தமிழ், அதாவது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக கட்சியாக நாம் தமிழர் கட்சி இல்லை. ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சியாக இருக்கிறது. அதில் பயன்படுத்துகிற அந்த கொடியில சில மால்ட்ர ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி தான் பயன்படுத்துகிறாங்க. நேரடியாக அதில் துப்பாக்கி எல்லாம் இருக்குது, துப்பாக்கி எல்லாம் எடுத்துட்டு பயன்படுத்துகிறாங்க. பயன் அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணதுனால அரசாங்கம் அனுமதிச்சிருக்கு. அதே மாதிரி இவர் ஏற்கனவே தேசிய பாதுகாப்பு சட்டம் இவர் மேலே பாய்ந்திருக்கு. இன்னை வரைக்கும் ஜாமீன் எடுக்காம எப்படி இருக்காரு? உடனே கைது பண்ணி உள்ள போடலாமே, அதற்கான அத்தனை சாத்தியக்கூறும் உண்டு. ஏன் ஒன்றிய அரசு கைது பண்ணல? தன்னுடைய ஏஜென்ட் வேலையை பார்ப்பதற்காக விட்டு வைத்திருக்காங்க.
திமுகவுக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கிரியேட் ஆயிருச்சு. அந்த ஆன்டி இன்கம்பன்சியை வந்து இங்கே இருக்கக்கூடிய பாஜக, நாம் தமிழர் கட்சி இப்போ அடுத்த கட்டமாக விஜயும் பயன்படுத்த போறாருங்கிற ஒரு பயம் வந்து திமுகவுக்கு வந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதான் திமுக ஒரு பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாதுன்னு தலைவர் அவர்கள் சொன்னது போல அதெல்லாம் நம்ம வந்து தூசு மாதிரி. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியை அழித்தே விடுவேன் என்று கிளம்பிய பலரும் இன்னைக்கு அழிந்து போயிருக்கிறார்கள். அது எம்ஜிஆராக இருக்கட்டும், இல்லை ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும். அதற்கு பிறகு இல்லை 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 அந்த கட்சியின் நிலைப்பாடு இல்லை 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 நான்
மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்க அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் மரணம் உண்டு. இந்த கட்சி கட்சியில பிளவு இருந்துச்சு, ஒரு கட்ட ஒரு கட்டத்துக்கு மேல யார்கிட்ட வந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை கட்சி இல்லை க கையில் வந்துச்சு.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில வந்துருச்சு.
நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணையில் இருக்குது. இதற்கு பிறகும் இப்போ சந்திக்க போகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வலிமையாக இருக்குது. இங்கே யாரையும் கண்டு பயப்படல. ஆனால் அதிமுகவோட எந்த கட்சியாவது கூட்டணி இருக்கா? சீமானோட யாராவது கூட்டணி போக போறாங்களா? இவங்கெல்லாம் என்ன ரோல் பிளே பண்ண போறாங்க? இவர்கள் யாரை ஆதரிக்க போறாங்க? நாம வந்து பிரதமர் அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை நாம வந்து முன்னிறுத்த ஒரு இவ இவங்க வரக்கூடாதுங்கிற ஒரு அஜெண்டாவில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. பாசிசம் இந்த வீழ வேண்டும், மோடியின் ஆட்சி வீழ வேண்டும், அதற்கு எதிராக நாங்கள் எல்லாம் ஒன்றிணைகிறோம்னு ஒரு கூட்டணியை உருவாக்கி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கு. சீமான் யாரை ஆதரிக்கிறார்? யாருக்காக இந்த நாடாளு இது நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தலுங்க, சட்டமன்ற தேர்தல் கிடையாது. யாரை ஆதரித்து இவர் நிற்கிறார்? அதிமுக யாரை ஆதரிக்குது? இந்திய கூட்டணி ஆதரிக்குதா?
இல்லை இப்போ இல்லை இப்போ நீங்கள் சொல்கிற கூற்றுப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிறீங்க இந்தியா கூட்டணி ரொம்ப தெளிவாக இங்கே செட் பண்ணி எல்லாமே பக்காவாக களம் காணுவதற்கான எல்லா வழிமுறைகளையும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
என்டிஏ ஆதரிக்குதா?
மற்ற மாநிலங்களில் நம்ம எடுத்துக்கணும். மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க. அவங்க இந்தியா கூட்டணியில் நாங்கள் எங்களுடைய தொகுதியில் நாங்கள் முழுமையாக நான் போட்டியிடுவோம், காங்கிரஸ் மிஞ்சி போனால் ரெண்டு சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் தனிச்சு தான் போட்டியிடுவோம், ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி பல மாநிலங்கள்லேருந்து நிதிஷ்குமார் வெளியில் போயிருக்கிறாரு.
அதுல நிதிஷ்குமார் தன்னுடைய சுயலாபத்திற்காக அவர் முதல்வர் ஆகணும்னு நோக்கத்தோடு மாறி மாறி பண்ணிட்டு இருக்காரு. அவரை விடுங்க, மற்ற தலைவர்கள் தெளிவாக தான் இருக்காங்க. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் பஞ்சாப்ல நாங்கள் தான் போட்டியிடுவோம்னு சொல்றோம்.
இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியை மட்டும் ஜெயிச்சுட்டா அங்கே போய் சிஎம் போன தடவை அப்படி தான் ஜெயிச்சிங்க.
பத்தாவது தான் பத்தாவது தான் சொல்றேன். இல்ல இல்ல அதான் சொல்றேன், பத்தாவது தான். இப்ப மீண்டுமே சொல்றேன், மம்தா பானர்ஜி அவர்களும் தனியாக நின்றாலும் இந்தியா கூட்டணியை ஆதரிப்பார்கள். எப்படின்னா அவங்க தனியா நின்று நாற்பது இடங்கள்ல
ஏன் அந்த ஸ்டே அந்த ஒரு நிலைப்பாடை அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் எடுக்காதா? ஒருவேளை வெற்றி பெற்று விட்டால்
இல்ல அதை அதை சொல்ல முடியாதுல்ல. இப்ப மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியில தான் இருக்கேன், ஆனா தொகுதி பங்கீட்டுல நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஆம் ஆத்மியும் தெளிவாக சொல்லிட்டு இந்த நிலைப்பாட்டுல நாங்க நாங்க தான் போட்டிடுவோம்னு. அப்ப ஆனா இந்தியா கூட்டணியில தான் இருக்காங்க. எங்க ஆட்சியை கலைப்பதற்கு குதிரை பேரம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க, ஆடியோ நான் வெளியிடுவேங்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். அதுமாதிரி ஜார்க்கண்ட் முதல்வரை தூக்கி இன்னைக்கு அமலாக்கத்துறை மூலம் மிரட்டி அவரை கைது செய்ய வச்சாச்சு. அங்க ஆட்சியை வந்து நீக்குவதற்கு, ஆட்சியை கலைப்பதற்கு என்ன வேலையோ அங்க ஹேமந்த் சோரனுக்கு எதிராக எல்லா வேலையும் பாஜக கட்டளையிட்டு நாட்டு மக்கள் அத்தனை பேரும் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. அப்ப இதே போலதான் கேரளாவிலும் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசுகளும் வேறுபாடு நேருக்கு நேர் எதிரியானவர்கள். ஆனா கூட்டணிக்குள்ள கம்யூனிஸ்டும் காங்கிரசும் இருக்கத்தான் செய்யுது. அப்ப யார் வெற்றி பெற்றாலும் முடிவு ஒற்றை, மோடி என்கிற பாசிசம் வீழ்த்தப்பட வேண்டும். அப்ப அந்த புள்ளியில எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க. அதுதான் இந்தியா கூட்டணி. நீங்க அப்படித்தான் நான் பார்க்கணும். தேர்தல் களத்துல யாரை நாமல் வீழ்த்த வேண்டும் என்பதுல தெளிவா இருக்கணும். இலக்கு என்பது தெளிவா இருக்கணும். சீமானுக்கு இலக்கே கிடையாது. சொல்றாரு பாஜகவை வீழ்த்துவதற்கு எனக்கு வலிமை பத்தாது, அப்பனா நீ நிக்காம போயிடுங்களேன்.
ஓகே, இப்போ இந்த விஷயத்தில் வந்து நம்ம அப்படியே vijay அவர்களுடைய அரசியலுக்கு கொஞ்சம் உள்ளே வந்தோம் அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்போ வந்து அவர் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ பாராளுமன்ற தேர்தலில் போட்டியில்லை, சட்டமன்ற தேர்தலில் தான் நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்போ அவரும் அதை ஒரு இலக்காக நிர்ணயிச்சார். அதே மாதிரியான ஒரு பாணியை வந்து இப்போ vijay அவர்கள் சொல்கிறாரு. அவர்கள் பின்னாடி அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்கலை. அப்போ அப்படிங்கிறப்போ அதை விமர்சனத்திற்கு பெரிய அளவில் இடம் கொடுக்க முடியாது. இப்போ கட்சியை அறிவிச்சிட்டாரு, கட்சிக்கான எல்லா வேலைகளையும் வந்து பண்ணுவதற்கான எல்லாத்தையும் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் யார் யாருக்கு எதிராக நிற்கணும், இல்லை யாருக்கு ஆதரவாக நிற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும் இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை வந்து vijay தெளிவுபடுத்தாமல் இருக்கிறதே அவர் பாஜகவின் பின்னணியில் இருக்கிறாருன்ற ஒரு எடுத்துக்கொள்ள எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கலாம்ல.
இல்ல அப்படி பார்க்க முடியாது. ஆனா அது சொல்லாம இருக்கிறது தவறு. ஒரு கட்சி அறிவித்து விட்டோம், கட்டமைப்பு இப்பெல்லாம் இன்னும் பண்ணலை, அதனால நாங்கள் வந்து இந்த தேர்தலில் இப்போ போட்டியிடலை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி தான் நாங்கள் வேலை செய்ய போகிறோம், அந்த கட்டமைப்புகள் மக்கள் போராட்டங்கள்ல நாங்கள் கலந்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ இந்த தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறத அறிவிக்காதது ஒரு தவறு. ஏன்னா வர இருக்கிறது அப்போ நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, நீங்கள் என்ன வேணாலும் போட்டுங்க அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு கட்சியை டிக்ளேர் பண்ணியிருக்க கூடாது. Vijay அவர்கள் ஒரு கொள்கை நிலைப்பாட்டை அறிவிச்சிட்டீங்க, இதற்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக, சாதி மத வேறுபாடுகளுக்கு எதிராக இந்த இயக்கம் இருக்கும், இந்த கட்சி இருக்கும்னு சொல்லிட்டீங்க. அப்ப அதற்கு எதிரானவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடவே இல்லையா? பாஜகவையோ இல்லை யாரை ஊழல் கட்சின்னு சொல்றீங்களோ, யாரை மதவாத கட்சின்னு சொல்றீங்களா, அவங்களை வெற்றி தோல்விக்கு எதிராக நீங்க செயல்படணுமா வேணாமா? அப்ப அதை பேசியிருக்கணும். அதை பேசாதனால இன்னைக்கு சீமா சீமானை போல விஜயும் பாஜகவிற்காக துணை போகிறான்ற வாய்ப்பு அவராக ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ சீமானை வந்து நம்ம நான் ஏற்கனவே சொல்லிட்டோம், அதற்கான அஜெண்டாலாம் இருந்தது, இதெல்லாம் செய்கிறார் அப்படிங்கிறத வச்சு. ஆனால் விஜய்க்கு இந்த ஒரு விஷயம் அறிக்கையில இப்படி இருக்கு, ஆனால் நீங்கள் தேர்தல் வரப்போகுது, யாருக்கு வேணா ஓட்டு போடுன்னு நீங்கள் சொல்றத பாஜகவின் அஜெண்டாவாகத்தான் பார்ப்பாங்க. அந்த பார்வை தான் வந்து அதிமுக இன்னைக்கு வெளிப்படுத்துது. அது vijay மேல ஒரு கரையா படியும். ஆனால் vijay கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். தன் மீது காவி சாயம் இல்லை, காவி துளி பட்டால் கூட விஜயின் அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது. அதான் அவருக்கு தெரியும். அதனால் நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டேட்மெண்ட்ல மாறுபாடு இருக்கலாம், தேர்தல் நேரத்தில் நிச்சயம் மாறுபாடு இருக்கலாம்.
இல்லை, இப்போ அறிக்கை அப்படின்றத நம்ம ஒரு பக்கம் எடுத்துட்டாலும் கூட அந்த அறிக்கையுடைய சில சில அம்சங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஜோசப் vijay அப்படின்னு அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருந்த vijay அவர்கள் இப்பொழுது வந்து வெறும் vijay அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறாரு. பொட்டு வைத்திருந்த புகைப்படத்தை அந்த அறிக்கையினுடைய பிரதான பக்கத்தில் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை பாஜக இந்த இந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் முன்னெடுப்பாங்க, எச் ராஜா ஏற்கனவே எப்படி விமர்சனத்தை எடுத்து வச்சாரோ அது மாதிரியான விமர்சனங்களுக்கெல்லாம் வாய்ப்பு ஏற்படுத்தும், அதனால அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலான்னு பண்ணியிருக்கிறான்னு நினைக்கிறேன். இது ஒரு பின்வாங்கல் மாதிரி தானே தெரியுது.
இல்லை இல்லை வாய்ப்பை இவராக ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இன்னும் அந்த நீங்கள் லெட்டரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் எழுத்து பிழைகளே அவ்வளோ பிழை இருக்கு.
முதல்ல கட்சியோட எழுத்துல பேர் இருக்குன்றாங்க, வெற்றி கழகம், அதுக்கு வெற்றி கழகம் தனித்தனியாக போடும்.
இல்லை க அதான் சொல்கிறேன், தமிழ் வெற்றி கழகம் அப்படிங்கிறதுலயே நம்ம பார்த்துட்டோம். அந்த அறிக்கையை படிச்ச படித்தோமே சொல்லிட்டோம். அப்போ தன்னுடைய இருக்கிற நபர்கள் எப்படிப்பட்ட கேப்பபிலிட்டியான நபர்கள்ங்கிறத vijay இன்னும் புரிஞ்சு கொள்ளலை. அந்த அறிக்கைகள் ப்ரிப்பேர் பண்ணதுலேயும் அவ்வளோ தப்புகள் இருக்குங்கிறத vijay பார்க்கணும். ஏன்னா எல்லாருக்கும் இயல்பு தான். ஏன்னா மெத்த படித்தவன் கூட சில நேரங்களில் இந்த தவறுகள் செய்யலாம். அதனால விஜயின் நடவடிக்கை எல்லாம் இதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த அறிக்கையில எவ்வளவு தப்புகள் எழுத்துப்பிழைகள் வருகிறதோ அதே போலதான் இந்த அறி அறிக்கையில பயன்படுத்திய போட்டோவாக இருக்கட்டும், தன்னுடைய கையெழுத்தை விஜய்னு பயன்படுத்துறதாக இருக்கட்டும், ஒற்றை அடையாளத்தோடு வரல அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு அதற்கு பின்புலத்துல முடிச்சுகள் போட்டு அது வந்து பேசப்படும் தான். அது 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 அதை மாதிரியான உலகத்துல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒன்றை ஒன்றோடு தொடர்பு படுத்தி நிச்சயமாக பேசுவார்கள். அந்த வாய்ப்புகளை இவரே ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. அதுதான் பார்க்குறோம். அதான் ஏன்னா இன்னும் அரசியல் அனுபவம் இல்லாதனால அதெல்லாம் அவர் பார்க்கிறார். நிச்சயமா இன்னும் வரும் காலங்களில் இன்னும் நிறைய பார்க்க போறார். ஏன்னா அரசியல் களம்ங்கிறது தேர்தல் நேரத்தில் விட நீங்க ஒரு மக்கள் போராட்டங்கள்ல சந்திக்கும் போது, மக்களை அணுகும் போது பேசுகிற வார்த்தைகள் அத்தனையுமே மிகப்பெரிய விஷயங்களாக இருக்கும். அதெல்லாம் எப்படி பக்குவப்பட்டு vijay வந்து அரசியல் செய்ய போறாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவர் இயல்பாகவே ஷார்ட் டெம்பர், பல நேரங்களில் தன்னுடைய கோபத்தை உடனடியாக வெளிக்காட்டக்கூடிய நபராக இருந்திருக்கிறார். ஸோ
இல்லை, அது ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கிறாரு, இப்போ பக்குவப்பட்டிருக்கிறாருன்னு சொல்கிறாங்கல்ல.
அதை சொல்றாரு, அவரே அவருக்கு சொல்றாரு நான் பக்குவப்பட்டு இருக்கேன் நான். ஆனா அப்படி இருக்காது. அது வந்து ஒன் மேன் இடத்துல நடந்த விஷயங்கள், அவருடைய திரைத்துறை சார்ந்த கொஷின்கள். ஆனா தேர்தல் அரசியல் களத்துல வரும்போது கொஷின்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். விஜயகாந்த் அவர்களை இந்த மீடியா எப்படியெல்லாம் காட்டுச்சுன்னு நம்ம பார்க்குறோம். அதுவே அப்போ அவர் இறப்பப்ப எல்லாரும் மருந்ததையும் நம்ம பார்க்குறோம். ரெண்டு முகமா இருந்தது. அப்படி பேசிய மீடியாக்கள் தான் விஜயகாந்தின் இறப்ப அப்ப அதை வந்து அவ்வளவு நல்ல பிரதானமாக எடுத்து காட்டினாங்க.
அவர் செய்த நல்ல விஷயங்கள் எல்லாம் பிரதானமாக எடுத்து காட்டினாங்க.
ஏன்னா அது அதுதான் அது அது வேறுபட்ட கோணங்கள் கொண்டு கொண்டது. அதனால அதை வந்து vijay எப்படி ஹேண்டில் பண்ண போறான்னு தெரியல. அதனால அதை வந்து அவர் பார்க்கணும். அது அவருடைய முடிவுல தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் வாய்ப்புகளா ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இந்த அறிக்கை. இதெல்லாம் பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பா ஏற்படுத்தி கொடுத்துருக்கு, பேசு பொருளாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல, அப்போ அதுக்கு இடையில இந்த ரெண்டரை ஆண்டு காலம் இருக்குது. இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை அப்படி
பாஜகவினுடைய, ஏன்னா ஒரு யங்ஸ்டர்ஸ் அதிகமான செல்வாக்கு கொண்ட ஒரு நடிகராக இருக்கிறாரு, ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்த நடிகர்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒப்பிட்டு சொன்னாலும் கூட இவருக்கு இப்போ சமீப காலத்தில் இவர் ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படிங்கிறப்போ அந்த யங்ஸ்டர்ஸோடைய வாக்குகள் அவருக்கு போகும் அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு அது ஒரு நெருடல் தானே ஏற்படும்.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற இளைஞரணி மாநாடு இப்போ நடத்துகிறோம். இப்போ எங்களது தலைவர் தலைவர் அவர்கள் தலைமையில் சின்னவர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மாநாடை நடத்தி காட்டினாங்க. அந்த மாநாட்டில் எத்தனை லட்சம் இளைஞர்கள் திரண்டார்கள்னு பார்த்தோம். பத்து லட்சம் இளைஞர்களுக்கு மேலே ஒரு மாநாடு மிகப்பெரிய அளவில் நடந்தது. ஏன்னா கட்டமைப்பாக சொல்கிறேன், ஒரு ஒரு இளைஞரணி மாவட்ட பொறுப்பாளர்னா ஒரு மாவட்ட பொறுப்பாளர், அவருக்கு கீழே ஒரு மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஒரு ஆறு பேர்னு ஒன்றிய நகர கிளை வரைக்கும் கட்டமைப்பு இருக்கு. ஒரு தொகுதியில் எடுத்துட்டாங்கன்னா பதினஞ்சாயிரம் இளைஞர்கள் இருக்காங்க. திமுகவின் அடிப்படை கட்டமைப்பு ஒரு தொகுதிக்குள்ளேயே ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் இளைஞரணி தம்பிமார்கள் மட்டுமே. அந்த கட்டமைப்பு வந்து நீங்கள் வந்து விஜயின் ரசிகர்கள் வேற, இது வேற. இப்போ அந்த திமுகவில் இருக்கிற இளைஞரணியில் இருக்கிற பலரும் விஜயின் ரசிகர்களாக இருக்கிறாங்க. ஆனால் வாக்கு விஜய்க்கு போடுவார்களா அப்படின்னா சித்தாந்த ரீதியில குடும்பம் குடும்பமாக தலைமுறை தலைமுறையாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக வாக்கு செலுத்துறவர்கள், களத்தில் வேலை செய்கிற இளைஞர்கள். ஆனால் விஜயின் ரசிகர்களாக இருப்பாங்க. அதனால வாக்கு விஜய்க்கு போட்டுருவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த நிலைப்பாடெல்லாம் நிச்சயமா இருக்கு. அதனால திமுக இதை கண்டு எல்லாம் ஒருபோதும் அஞ்சு போவார். அவர் மக்கள் பணி செய்யட்டும்.
விஜயை ரசிக்கிற பெரும்பாலானவர்கள் திமுகவில் இருக்கிறாங்க, அதற்காக vijay ஓட்ட போட் போற்ற மாட்டாங்க அப்படிங்கிறீங்க.
பெரும்பாலான சொல்ல விஜயை ரசிக்கக்கூடிய ரசிகர்களாக இருக்கிற ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பாளர்களாக வரைக்கும் இருக்கிறாங்க. அதனால அவர்கள் ஒருபோதும் vijay இல்ல இல்ல அவர்கள் ஒருபோதும், ஏன்னா அந்த பாரம்பரியம் இருக்கு, அந்த வரலாறு இருக்கு.
அவர்கள் கட்சி மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறீங்க.
ஸோ அதன் வழியில் வந்த இளைஞர் சமுதாயத்தை நீங்க மாற்ற முடியாது. எங்க அப்பா திமுக காரன், நான் திமுக காரன், என் பிள்ளையும் நாளைக்கு திமுக காரன், அப்படி வந்த ஒரு இயக்கம். ஸோ அதனால அதை நீங்க
இல்லை, அப்படி மாற்றி யோசிக்க மாட்டாங்களா? உங்களை உங்கள் பிள்ளைங்க மாற்றி யோசிக்க மாட்டாங்களா?
இல்ல பண்ண மாட்டாங்க. ஏன் இது வரைக்கும் தலைமுறை மாறல?
அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்காக தலைவர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ வரைக்கும் அண்ணன் உதயநிதி அவர்கள் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி எவ்வளவு புத்துணர்ச்சி பெற்று எழுச்சி மிக்கதாக இருக்குன்னு இளைஞரணி மாநாடே சொல்லும். ஸோ அப்போ எங்களுக்கான திட்டங்கள் எல்லாமும் வகுத்து போயிட்டு இருக்கு. இது ஒரு பாரம்பரியமான கட்சி. அதை வந்து நீங்கள் விஜயோடெல்லாம் ஒப்பிட்டு நம்ம பார்க்க தேவையில்ல. அவர்களுக்கும் வாக்கு செலுத்துகிற இளைஞர் சமுதாயம் இருக்கு, அதை நான் ஒத்துக்கிறேன். அவர்கள் சினிமா கவர்ச்சியால வாக்கு செலுத்துகிறேன். ஆனால் கொள்கை ரீதியாக, கோட்பாட்டு அளவில், சித்தாந்த ரீதியாக யோசிக்கக்கூடிய இளைஞர்கள் திமுகவுக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னு நான் சொல்றேன். அவ்வளவுதான். சினிமா கவர்ச்சிக்காக வாக்களிக்கிற இளைஞர்களும் இருக்கிறார்கள், அதுல நான் எந்த தவறும் சொல்லலை. அது அவர்களுடைய எண்ணம் இல்லை.
இல்லை, அதுதான் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துமா அப்படின்னு
அது அது எங்களுக்கு ஒரு ஃபேக்டர் கிடையாதுன்னு தான் சொல்றேன். இப்போ விஜயகாந்த் வரும்போதும் அந்த விஷயம் தான், எட்டு பர்சன்டேஜ்
டிசைடிங் ஃபேக்டர்ல இங்கே ஒரு பிரச்சனை ஏற்படும்ல. ஏன்னா வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதத்தில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை. அது ஒரு காலகட்டத்தில் சரிக்கு சமமாக இருந்த காலகட்டம். இன்னைக்கு அப்படி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியும் மிக வலிமையாக இருக்கிறது. அது நீங்க சொல்ற போது அந்த கூட்டணி அதிமுக வந்து அன்னைக்கு அதிமுகவா திமுகவான்னு மாறி மாறி ஆண்ட காலகட்டத்தில் அது ஒரு ஃபேக்டரா இருக்கும். இப்போ எங்கள் எதிரிகளே நாங்கள் தான் தீர்மானிச்சுட்டு இருக்கோம். பாஜக என்கிற பாசிசத்தை தான் நாங்கள் தீர்மானிக்கிறோம் ஒன்றிய அரசுல. மாநிலத்தில் எங்களுக்கு என்று பிரதானமாக எங்களை எதிர்க்கக்கூடிய வலிமையெல்லாம் இங்கே யாருக்கும் கிடையாது. அதனால அந்த அதை நோக்கி பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. இந்த கட்டமைப்பை இன்னும் வலுப்படுத்தும். அதனால சினிமா கவர்ச்சி என்பதை வைத்து மட்டுமே நாடாளுகிற தகுதி கிடையாது அப்படிங்கிறத இந்த தலைமுறை மாறி மாறி இருக்கு. எம்ஜிஆர் காலகட்டத்தில் இருந்த தலைமுறையின் அரசியல் நிலைப்பாடுகள், இளைஞர்கள் நிலைப்பாடுகள் வேற. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியா
அவர் அரசியல் இருந்துட்டு சினிமாவிலேயே அரசியல் கருத்துக்களை சொன்னதுனால தான் அவருடைய அரசியல் ஈடுபட்டுச்சு.
சொன்னதுனால அவரே ஈடுபட்டுச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால அதே விஜயகாந்த் வந்தாங்க, சரத்குமார் வந்தாங்க, இன்னும் பல நபர்கள் சினிமால இருந்து வந்த நபர்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, எல்லாமும் வெளிச்சமாக தெரிய போகுது. ஒருவரின் திரைபிம்பத்தை மட்டும் வைத்து மட்டும் அவனை வந்து நீங்க எந்த தலைவராக யாரும் ஏற்றுக்கொள்ளவே போறதில்லை. அவனின் செயல்பாடுகள், அவனின் சமூக நீதி தத்துவங்கள், அவர் எப்படியெல்லாம் சேவை செய்கிறார், வாரி வாரி கொடுத்த விஜயகாந்தன் எல்லாரும் தான் பேசணும். அவருக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதுன்னு பார்த்தோம்ல தேர்தல் காலத்துல. அப்போ அதெல்லாம் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. மக்கள் நிலை மனநிலை எப்பொழுதும் ஒரே கண்ணோட்டமாக இருக்காது, மாறி மாறி தான் மாறும். ஸோ அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்பது அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அந்த நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்க அரசியல் செய்கிற நபராக இருந்தால் vijay அரசியல் களத்தில் நிற்பார். இல்லைன்னா ப இத்தனை தலை கட்சி க கட்சி ஆரம்பித்த நடிகர்களை போல அவரும் இந்த களத்தில் காணாமல் போவார். இப்போ நாம சொல்றது ஒரு வரவேற்கிறோம், ஒரு தைரியமா முன்னாடியே வந்து நான் தேர்தலில் வந்து போட்டியிட போறேன், கட்சி ஆரம்பிக்க போறேன்னு ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கிற கட்டத்திலே அவர் சொல்லியிருக்கிறத பாராட்டுறோம். எங்கள் த சின்னவர்கள் சொன்னது போல நாங்களும் அதை வந்து வரவேற்கிறோம். அவ்வளவுதான். மக்களுக்கு நல்லது நடக்கட்டும், சேவை செய்யட்டும், மக்கள் தானே பலன் பெற போறாங்க. அதுல இப்ப நாளைக்கே வந்து எங்களோட ஒரு உந்து சக்தியாக நாங்கள் அறிவிக்கிற போராட்டங்களோ இல்லை நாங்கள் மொத்தமாக ஒரு தமிழக அனைத்து கட்சிகள் நடத்துகிற போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ வந்து கலந்து கொண்டு அதற்கு குரல் கொடுக்குறாருன்னா வரவேற்கிறோம், வாழ்த்துக்கிறோம். அதில் ஒன்றும் தவறு இல்லைல்ல. அட் the end தமிழர்களுக்கான ஒரு உரிமைகள் பெறப்பட வேண்டும், அதுதான். ஸோ அதில் யார் வந்து நின்னாலும் தப்பு இல்லை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.